எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் என்னென்ன விரத முறைகள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்து நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நான் ஐயப்பனுக்கு மாலை போட்டால் மட்டும்தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து விரதம் இருப்பேன். முருகனுக்கு மாலை போட்டால் நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டேன். ஏன்னா முருகன் வந்து மேரேஜ் ஆனவர், இவர் ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகாதவர் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர்கிட்ட இருக்குது. இது வந்து புதுசாக மாலை போடுற சாமிகளுக்கும் இருக்குது, ஆல்ரெடி மாலை போட்டுக்கிட்டு இருக்க சாமிகளுக்கும் இருக்குது. ஸோ இந்த கருத்து வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது முற்றிலுமாக அது ஒரு தவறான கருத்து. ஏன்னா ஐயப்பனுக்கும் கல்யாணம் ஆகலைன்னா ஐயப்பனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கும் பூரணை புஷ்கலான்னு சொல்லிட்டு 2 ஒய்ஃப் இருக்காங்க. அது இல்லாமல் பிரபாவதினு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, சத்தியகன் சொல்லிட்டு மகனுமே இருக்காங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலையில் வந்து தர்மசாஸ்தா, அவர் வந்து சன்னியாச கோலத்தில் இருக்காரு. அதனால வந்து நம்ம சன்னியாச விரதம் இருந்து அங்கே போகிறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி தான் முருகனும் வந்து அங்கே பழனியில் வந்து ஜோடியாக வந்து வள்ளி தெய்வானா கூட அப்படிலாம் இல்லை, அவரும் அங்கே சிங்கிளாக ஆண்டியாக தான் இருக்கார். ஸோ முருகனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால வந்து எப்படி வேணா இருந்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ஐயப்பனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஐயப்பனுக்கும் எப்படி வேணா இருந்துக்கலாம்ல. ஸோ விரத முறை அப்படின்னா அது வந்து காமனாக தான். இந்த சாமிக்கு நான் ஒரு மாதிரி இருப்பேன், எந்த சாமிக்கு ஒரு மாதிரி இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எல்லா சாமிக்கும் ஒரே மாதிரியான விரத முறைகள் தான் ஃபஸ்ட்டு வந்து கடைபிடிக்கணும். ஸோ ஓகே, அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் சாமி முருகனுக்கு வந்து விரதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம். ஆக்சுவலாக ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் 48 இல்லை 45 நாட்கள் ஒரு மண்டலம் வந்து நீங்கள் விரதம் இருந்துடலாம். இப்போ நீங்கள் ஐயப்பனுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 45 நாட்கள், அப்படி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் 41 நாட்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதநாத உபாக்கியானம் அந்த புக்கு புராண நூல் வந்து சொல்லுது. ஸோ அதே தான் வந்து நான் இங்கேயும் சொல்கிறேன். நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா 48 நாள் இல்லை 45 நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து லேடிஸாக இருக்கீங்க, லேடிஸாக இருக்கும்போது வந்து நான் வந்து மாலை போடணும், நான் வந்து முருகனுக்கு மாலை போட்டு போகலாமா அப்படின்னா நீங்கள் வந்து போகலாம். ஏன்னா அவர் வந்து அவங்க வந்து சன்னியாச விரதத்தில் இல்லை. ஸோ நீங்கள் அதெல்லாம் அங்கே மாலை போட்டு போகலாம். எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்கு வந்து இப்போ பதில் சொல்கிறேன். ஏன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து போகலாம். ஸோ உங்களுடைய அந்த மாதவிடாய் காலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 5 நாள் இருக்கும். இப்போ 1ஆம் தேதி ஆகுது அப்படின்னா ஒரு 5 நாளுக்கு அப்புறம் 6ஆம் தேதி. ஸோ நீங்கள் ஒரு 7ஆம் தேதி நீங்கள் மாலை போட்டால் கூட அந்த 20 நாள் 21 நாள் கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 28ஆம் தேதி வந்துடும். நீங்கள் அதுக்குள்ளேயே அடுத்த 2 நாள் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டே வந்துடலாம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறாங்க, லேடிஸாக இருந்தால் கண்டிப்பாக 21 நாள் நீங்கள் விரதம் இருந்து போனால் போதும். ஸோ அந்த பீரியட்ஸ் டைம்லேயே வந்து நான் மாலை போடலாமா அப்படின்னா, நீ பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் உங்களால் அந்த விரத முறையிலேயே வந்து கடைபிடிக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய அந்த 21 டேஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 21 டேஸுக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவியார்கள் வந்து சிவனை நோக்கி நோன்பு இருந்தாங்க. அதாவது தன்னுடைய சரீரத்தில் பாதியா சிவனை இணைச்சு அர்த்தநாரீஸ்வரராக கொண்டு வரதுக்காக ஒரு விரதம் மாதிரி ஒன்று இருந்தாங்க. ஸோ அந்த விரதத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேதார கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேதாரம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து அவங்க தவம் பண்ணாங்க. எத்தனை நாள் தவம் பண்ணாங்க அப்படின்னா 21 நாட்கள் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க, பெண்களாக இருந்தால் 21 நாட்கள் வந்து நீங்கள் விரதம் இருந்து முருகனுக்கு வந்து மாலை போட்டு போகலாம் அப்படின்றது இதன் மூலமாக தான் வந்து சொல்லப்படுது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மாமிசம் அந்த மாதிரியான உணவுகளை வந்து டோட்டலாக வந்து நீ அவாய்ட் பண்ணிடணும். ஸோ எந்த விதமான கறி, முட்டை, மீன் அந்த மாதிரி எதுவுமே வந்து நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. ஒன்லி வந்து வெஜிடேரியன் மட்டும் தான் சாப்பிடணும். இதுலேயும் வந்து சில பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, சாமி நான் வந்து காளான்லாம் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் காளான்லாம் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் வெஜிடேரியன் தான். ஆனால் சிலவங்க பார்த்தீங்கன்னா இல்லை காளான்லாம் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த காளானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாவர லிஸ்ட்லேயே வந்து சேர்க்கலை. ஏன் வந்து இது தாவர லிஸ்ட்டில் வராது அப்படின்னா, தாவரங்களுக்கு வந்து பச்சையம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது மூலயமா ஸ்டார்ச் அப்படின்ற உணவு வந்து அதுவே வந்து தயாரிச்சுக்கிறோம், தன்னைத்தானே வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அது வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் இருக்குது, செடி மரங்களுக்கு. ஸோ இந்த காளான்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ச் அப்படின்ற ஒரு விஷயம், பச்சையம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஸோ இதனால வந்து தானே வந்து உணவு வந்து தயாரிச்சிக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கல்ஸ், அதாவது ஒரு பூஞ்சை. எங்கெல்லாம் வந்து ஒரு மாசான இடம், ஒரு அழுக்கான இடம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த இடத்துலலாம் வந்து அதை ஃபுல்லாக எடுத்து அதை உணவாக வந்து மாற்றி அது வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க இந்த காளானை வந்து இங்கே சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு மக்கின இடத்துலேருந்து வரும், அழுகுன இடத்துலேருந்து வரும். ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வர்றதுனால உடம்புக்கும் சிலருக்கு வந்து சேராது, அலர்ஜி ஆகுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இல்லைப்பா இதெல்லாம் வந்து அசைவம்ப்பா, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக காளான் அப்படின்றது வந்து நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்றதான் உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடி வெட்டுறது, இந்த நகம் கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் மாலை போட்டுட்டீங்க அப்படின்னா அதை டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சில பேர் என்னென்னா மாலை போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரிம் பண்ணிட்டு அப்படியே அட்டாக்லாம் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் மாலை போட்டீங்க அப்படின்னா ஒரு பரதேசி, அதாவது ஒரு சன்னியாச வாழ்க்கை, ஒரு பரதேசி கோலத்தில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் வந்து நீங்கள் இருக்க போறீங்க. ஸோ அப்போ நீங்கள் எந்த மாதிரி கெட்டப்பில் இருக்கணும் அப்படின்றது வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதாவது தூரத்துல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா உங்களை பார்த்தாலே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடணும். ஸோ இல்லை இவர் வந்து மாலை போட்டிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களே கொஞ்சம் அசுத்தமாக இருந்தால் கூட அவங்களே வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. இல்லை இல்லை நம்ம வந்து அவர்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த முடி, தாடி இதெல்லாம் வந்து வெட்டக்கூடாது அப்படின்னு நிறையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனுக்கு மாலை போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பச்சை நிறத்தினாலான ஆடையெல்லாம் நீங்கள் அணிஞ்சிங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா முருகனுக்கு பச்சை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ ஆப்போசிட்டில் வர்றவங்களா இருக்கட்டும், சுத்தமில்லாதவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கே தெரியும், ஸோ இவர் வந்து மாலை போட்டிருக்காரு, நம்ம வந்து ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் இண்டிகேட் பண்ணுறதுக்கு தான் இந்த வந்து முடி வெட்டாமல் இருங்க, இந்த பச்சை கலரில் அணிய அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை வந்து கண்டிப்பான முறையில் வந்து குளிச்சிடணுங்க. இந்த குளிக்கிறோன்ற ஒரு விஷயத்தை வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டாங்க. நான் வந்து நைட் ஷிஃப்ட்டில் போயிருக்கேன், இப்போ குளிக்கலாமா, அப்படி குளிக்கலாமா, இல்லைன்னா ரெண்டு நேரம் குளிக்க முடியல, நான் ஜில்லுன்னு பச்சை தண்ணியிலே குளிச்சது இல்லை அப்படின்ற மாதிரி நிறையாலாம் சொல்லுவாங்க. சுடுதண்ணி வச்சு குளிக்கலாமா அப்படின்னு. ஆக்சுவலாக எதுக்காக உங்கள் உடம்பை வந்து பழக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து காலையிலையும் சரி, நீங்கள் வந்து சாயந்தரமும் சரி, ரெண்டு வேளையுமே வந்து உச்சந்தலையில் தண்ணி படுற அளவுக்கு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற மொத்த சூடுமே வந்து டோட்டலாக வந்து போயிடும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் உங்களை வந்து ரெண்டு தடவை சொல்கிறாங்க இந்த மாதிரி தலை குளிங்க அப்படின்னு. ஏன் அப்படி சூடு இருக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல அந்த சூடு மட்டும் வெளியேறிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஆண்மை சக்தி வந்து உங்கள்கிட்ட வந்து வெளியேறாது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த மாதிரி வந்து டெய்லி ரெண்டு வேளை வந்து தலைக்கு குளிங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. ஸோ எப்பயுமே விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே ஒரு கையில் ஒரு கங்காணம் கட்டி கோயிலுக்கே விரதம் இருந்தீங்கன்னா கூட காலையும் ஈவினிங்கும் சரி நல்லா தலைக்கு குளிச்சிங்க அப்படின்னாலும் உடம்புடைய சூடெல்லாம் மொத்தமாக குறைஞ்சிரும், உங்களுடைய ஆண்மை சக்தியும் வெளியேற்றப்படாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரெண்டு வேளை குளிங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ரெண்டு வேளையுமே குளிச்சிருவாங்க. ஆனால் போய் பூஜை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. முருகன் ஃபோட்டோ இருக்கும், அந்த இடத்துல ஒரு சூடத்தை மட்டும் ஏற்றி அப்படியே சூடம் காமிச்சிட்டு பத்தி காமிச்சிட்டு விபூதி எடுத்து பட்டை அடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிடுவாங்க. ஆக்சுவலாக அது பண்ணவே கூடாது. நீங்கள் குளிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகனுக்கு வந்து ஏதாவது ஒரு நைவேத்தியம், ஏதாவது வீட்டில் நிறைய பணம் இருக்கவங்க டெய்லியும் ஒரு பொங்கல் ஏதாவது ஒரு சாதம் வச்சு நைவேத்தியம் வைப்பாங்க. இல்லாதவங்க ஏதாவது ஒன்று இருக்கிறத மட்டும் வச்சுட்டு கண்டிப்பான முறையில் முருகனுக்கு உகந்த சில விஷயங்களை, இப்போ நீங்கள் ஐயப்பனுக்கு மாலை போட்டுருந்தீங்க அப்படின்னா ஒரு 108 சரணம் சொல்லுவீங்க. ஸோ காலையிலையும் சொல்லுவாங்க, அது வந்து சாயந்தரம் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் முருகனுக்கு மாலை போட்டிருந்தாலும் காலையிலையும் சரி இந்த மாதிரி ஒரு 108 அரோகரா சொல்லலாம். அதே மாதிரி இல்லை உங்களுக்கு KandaSasti கவசம் இருந்துச்சுன்னா KandaSasti கவசம் படிக்கலாம். திருப்புகழ் இருக்குது, திருமுருகாற்றுப்படை இருக்குது, கந்தர் அலங்காரம் இருக்கும், சண்முக கவசம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் வந்து படித்து அந்த மாதிரி சொல்லி, இல்லை இது எதுவுமே இல்லை எனக்கு புக்கே இல்லை சாமி அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் ஒரு 108 அரோகராவாவது சொல்லி தான் வந்து சாமியை வந்து வணங்கணும். சும்மா எதுவுமே இல்லாமல் நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துட்டு சும்மா ஒரு சூடத்தை மட்டும் காட்டிட்டு சாமி கும்பிட்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது ஆல்ரெடி நிறைய மாலை போட்டு நிறைய பாத யாத்திரை போகிற சாமிகளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பின்பற்ற மாட்டாங்க. சும்மா ஒரு சூடத்தை மட்டும் காமிச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஸோ நீங்கள் மனமுருகி வேண்டி ஒரு பாட்டோ சரணமோ ஏதோ ஒன்று சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் அடுத்தபடியாக ஃபைனலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனக்கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து இருக்கணும். ஸோ ஒரு விரதத்தில் இருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த காமம், கோபம், குரோதம் இந்த 3 விஷயம் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சடனாக வந்து யாராவது வந்து டென்ஷன் படுத்திடுவாங்க, உங்களுக்கு கோபம் வந்துடும், இவனை ஏதாவது பண்ணணும்டா, இவனை ஏதாவது செய்யணும்டா, இவன் நம்மளை இது பண்ணுறான் அப்படின்ற மாதிரி குரோதம் வந்து உங்க மனசுக்குள்ள வந்துடும். ஏதாவது ஒரு மனசுல ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சலம் ஆயிரும் மனசு. நான் வந்து ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கேன், ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன், தேவையில்லாத பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நேரத்தில் நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் முதல்ல மொபைலில் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பார்க்காம இருந்தாலே உங்கள் மனசு வந்து சஞ்சலம் ஆகாது அப்படின்றதான் உண்மை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனக்கட்டுப்பாடாக இருங்க. உங்களை யாராவது வந்து கோவப்படுத்துகிறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை வந்து கோவம் வர வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த விஷயத்தையே டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து கோபம் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஸோ இப்போ நான் சொன்ன நீங்கள் யாருமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் கடைசியாக சொன்ன அந்த ஏழாவதான அந்த மனக்கட்டுப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த மொத்த விரதமே வந்து கம்ப்ளீட் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி முருகனுக்கு விரதம் இருந்து யாத்திரை போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய போகிற வழியிலேயே வந்து பார்த்தா பிளாஸ்டிக் அது இதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்க. ஸோ மலை பயணத்துக்கு மட்டும் தான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தரைவழி பயணமாக போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணி போனால் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து முருகனுக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய விரத முறைகள். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான் ஐயப்பனுக்கு ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவேன், முருகனுக்கு ஒரு மாதிரி அப்படின்னு ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்லாம் இல்லாமல், ஸோ எல்லாமே கடவுள் தான். அப்படிலாம் பார்த்தோம்னா ஐயப்பனுக்கெல்லாம் வந்து முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் தான். ஸோ யார் எந்த சாமியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய விரத முறையில் கண்ணியமாக கட்டுப்பாடோட ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதற்கான பலன் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருக பக்தர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விரத முறையெல்லாம் நான் தெளிவாக சொல்லிட்டேன், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். இல்லை இது இல்லாமல் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் போதும், நான் அடுத்த நிமிஷமே வந்து உடனே வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பெரிய சேனலாக இல்லை, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய சேனல் வந்து மென்மேலும் வளரும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பை.